வேலூர் மாவட்டம் மது போதையில் தாறுமாறாக பேருந்து ஓட்டிய ஓட்டுநர் ஆட்டோவில் ஏற இருந்த பெண் பயணிகள் தூக்கி வீசப்படும் பதற வைக்கும் சிசிடிவி காட்சி. காட்பாடியில் இருந்து பாகாயம் வரை இயக்கப்படும் தனியார் பேருந்து நேற்று இரவு வேலூர் மக்கான் பகுதி வேலூர் வடக்கு காவல் நிலையம் எதிரே செல்லும் போது தாறுமாறாக ஓடி சாலையோரம் ஆட்டோவில் ஏறிக்கொண்டிருந்த பயணிகள் மீது மோதியுள்ளது. இதில் பெண்கள், குழந்தைகள் தூக்கி வீசப்பட்டுள்ளனர். மற்றும் சாலையோரம் இருந்தவர்கள் நிறுத்தப்பட்டிருந்த கார், இருசக்கர வாகனங்கள் மோதி 3 கார், ஒரு ஆட்டோ, 3 இருசக்கர வாகனங்கள் சேதம் ஆகியுள்ளது. இது தொடர்பான பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி உள்ளது. இதில் 3 பெண்கள் உட்பட 5 பேர் படுகாயத்துடன் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தை ஏற்படுத்திய ஒசூர் பகுதியைச் சேர்ந்த தனியார் பேருந்து ஓட்டுநர் ரவிசுந்தர், வயது 34, மது போதையில் பேருந்து தாறுமாறாக இயக்கியதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து பேருந்து ஓட்டுநர் ரவிசுந்தர் வேலூர் வடக்கு காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்தை ஏற்படுத்திய பேருந்து ஓட்டுநர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் சேதமடைந்த வாகனங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க கோரியும் பொதுமக்கள் இவர்கள் 100க்கும் மேற்பட்டோர் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். SK local செய்திகளுக்காக செய்தியாளர் ஸ்வேதா கார்த்திகேயன்.
பார்த்தல நானே இப்பதான் வந்து மச்ச வண்டி தான் இது. ஏன்னா இப்ப சொல்ல மாட்டா, அதுக்கப்புறம் இருக்காது. இல்ல இல்ல, இப்ப சொல்ல.